விடையேறிவோ தோவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி தூசியல் குள்ளம் கவறு கல்வன் ஏடுடைய மலரா முனை நாள் பணிந்து ஏற்ற அருள் செய்து பெம்மாணிவனன்று முற்றலாமை இழநாகமோடேனம் முளை கும்பவை பூண்டு வற்றலோடு கலனா பலி தேர்ந்தனது குள்ளம் கவர்கள் வந் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழுத்தையால் தொழுது ஏற்று மாபுறம் மேவிய பெம்மான் பெம்மால் நீர் பரந்த புன்சடை மேல் நிமிசடை நிலா வெண்மதி சூடி ஏர் பறந்த இனவெள்வளை சோறையின் உள்ளம் கவர்கள் பரந்த உலகின் முதலாகிய ஊர் இது என்ன பேர் பரந்த திரமாபுரம் மேவிய பெம்மாறு மின்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விளங்கு தலை ஓட்டில் குண்மகிழ்ந்த தேறிய வந்தனது உள்ளம் கவர்